இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
இது வந்து ஒரு குளிர் பிரதேசம்.
ஆ, அப்புறம் அப்புறம்
குளிர் பிரதேசத்தில் இருக்கிறோம்.
பேர் சொல்லு.
பேர் வந்து ஊல ஆரம்பி
சுற்றி பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
என்ன தெரியும் சுற்றி பார்த்தா?
என்ன இது?
சுற்றி பார்த்தாவே தெரிஞ்சிடும் எல்லாத்துக்கும். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா பொட்டானிக்கல் கார்டன் வந்து இருக்கோம்.
Botanical garden Ooty,
Ooty, Ooty botanical garden,
Udhagai.
Udhagamandalam. Udhagamandalam தானே?
ம் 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 ம்.
உதக கரெக்டு தான். அங்கே தான் விஜய் சித்து அங்கே தான் நின்று.
மேடம், இது ஆக்ஷன்.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா? என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா? சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. காற்று மலையில் மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும்.
ஹலோ விஜய் சித்து அண்ணா, இது உங்களுக்காக. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஜேஜே இடத்துக்கு வந்திருக்கோம். Botanical garden. நீங்கள் ஷெரீஃப் அண்ணாவை வீடியோ கால் பண்ணி வெறுப்பேத்துன இடத்துக்கு வந்திருக்கோம் நாங்கள். இவர் தான் எங்கள் ஹஸ்பண்டு.
ஹாய். எந்நேரமும் உங்கள் புராணமாகவே இருக்குது. நீங்கள் எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டு போனீங்களோ அங்கெல்லாம் என்னை கூப்பிட்டு போன்னு சொல்கிறாங்க.
அடப்பாவி. அடுத்து ஜப்பான் போகிறது ஐடியா இருக்குது.
பாஸ்போர்ட் தான் இல்லை.
இங்க வா.
அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணிட்டு ஜப்பான் போயிட்டு அங்கேயும் வீடியோ எடுத்து, அண்ணா நீங்கள் போன இடத்துக்கு வந்துட்டோண்ணா அப்படின்ட்டு போடணும்.
பொட்டானிக்கல் கார்டன்ல இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி. பிரியாணி.
ஆஹா.
நினைச்சேன். ம், நல்லா இருக்கா? என்ஜாய் பண்றீங்களா?